சி வசி பணவசி. ஒரு இருபத்தஞ்சு கொஷின் மூலயமா நம்ம வாழ்க்கையில் பணத்தை எந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ண போகிறோம், நம்ம கரெக்டான மைண்ட் செட்டில் இருக்கோமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இதை நான் ரெடி பண்ணது தான். ஆமாம் இல்லை அப்படின்ற பதில் நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும். நான் கொஷின் கேட்குற ஒரு பேப்பர் பேனா எடுத்து வச்சுட்டு ரெடி ஆயிருங்க. எத்தனை ஆமாம் எத்தனை இல்லைன்றதை வச்சு நம்ம எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு பிளானையும் இந்த இருபத்தஞ்சு கொஷின்ஸே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொண்டு வரும். அதுவும் நமக்கு இருக்கான்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட சப்ஸ்கிரைப் தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன். உங்களோட சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் தான் எனக்கு தேவை. அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச நாலேஜை நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் உங்கள் சப்ஸ்கிரைபையும் உங்கள் லைக்கையும் கொடுத்துருங்க. இப்போது ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. ஆமாம் இல்லை இல்லை எஸ் ஆர் நோ அப்படின்ற பதில் போடுங்க. நான் வரிசை இருபத்தஞ்சு கொஷின் கேட்குறேன். ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ் டைம் தான் ஸ்பேர் பண்ணலாம். மாற்றத்தை நம்ம ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி இந்த கொஷினை நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? ஆமாம் இல்லை பதில் போடுங்க. அடுத்த கொஷின், நான் பணக்காரனாவது என் பிறப்புரிமை அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? அதை இப்படியும் சொல்லலாம், நான் பிறந்ததுக்கும் பணக்காரனாகிறதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நான் எங்கே பிறந்தாலும் எப்படி பிறந்தாலும் பணக்காரன் ஆயிடுவேன் அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? ஆமாம் இல்லை போட்டுருங்க. மூணாவது, பணம் மகிழ்ச்சியை கொண்டு வரும் அப்படின்னு நான் நம்புறீ அப்படின்னு நம்புறீங்களா? பணம் போதுமான அளவு எல்லாருக்குமே பணம் இருக்கு, எல்லாருக்குமே போதுமான அளவு பணம் இருக்கு அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? நாலாவது கொஸ்டின் இது. அஞ்சு, என்னிடம் நிறைய பணம் இருந்தால் என் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? ஆமாம் இல்லை போடுங்க. ஆறாவது கொஸ்டின், பணம் சம்பாதிக்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்க தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? ஆமாம் இல்லை போடுங்க. அடுத்து, பணக்காரங்க எல்லாரும் நல்லவங்க, ரொம்ப நியாயமானவங்க அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? ஆமாம் இல்லை போடுங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், பணம் ஒரு நல்ல விஷயம், அது நல்ல மாற்றங்களை கொண்டு வரத்துக்காக யூஸ் ஆகிற ஒரு பொருள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆமாம் இல்லை போடுங்க. அடுத்து, பணம் ஒருபோதும் தீர்ந்து போகாது என்ற நம்பிக்கையுடன் நான் இருக்கிறேன். பணம் உங்கள்கிட்ட தீர்ந்து போகாது அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? ஆமாம் இல்லை போட்டுருங்க. அடுத்தது பத்தாவது கொஸ்டின், நான் பணத்தை பற்றி சிந்திக்கும் போது எனக்கு உற்சாகமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு. ஆமாமா இல்லையா? பணத்தை யோசிக்கும் போதே பணமா பிரச்சனையான்னு யோசிக்கக்கூடாது. பணத்தை யோசிச்சாலே நீங்கள் ஹாப்பி ஆயிடணும். அப்படி அப்படி ஹாப்பி ஆகுறீங்களா? ஆமாம் இல்லை போட்டுருங்க. இன்னொன்று, நான் பணத்தை இழந்தாலோ அல்லது கடன் பட்டாலோ ரொம்ப சீக்கிரம் அதை சமாளித்து வெளியில வந்துட முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு நீங்கள் நம்புற ஒரு பர்சனா? ஆமாம் இல்லை போட்டுருங்க. பன்னெண்டாவது கொஸ்டின், எனக்கு உள்ள பணத்துக்கு நான் ரொம்ப நன்றி உள்ளவனாக இருக்கேன். உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி, அஞ்சு கோடி இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்கள் ஒரு நன்றி உணர்வோடு இருக்கீங்களா? ஆமாம் இல்லை போட்டுருங்க. பதிமூணாவது கொஸ்டின், என்னால் பணம் ஈர்க்க முடியும், அதில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. நான் ரொம்ப பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணுற ஒரு ஆள் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா?
ஆமாம், இல்லை. இல்லை பணத்துக்கு எனக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிற ஆளா? அதான் அதோட உள்ள அர்த்தம். ம் அடுத்து பதினாலாவது கொஷின், பணக்காரங்களை பார்த்து நான் பொறாமைப்படுறது கிடையாது, அதுக்கு பதிலாக அவங்கள நான் பாராட்டுறேன். அப்படி அப்படிப்பட்ட ஆளா நீங்கள்? அவங்கள பார்த்து பொறாமையோ இல்லை அவன் ஏமாற்றி வந்துட்டான்டா அப்படின்லாம் நீங்கள் சொல்கிற ஆளாக இருக்கக்கூடாது. நீங்கள் பணக்காரங்களை பார்த்தோன்னே சூப்பர், நல்ல சூப்பரான ஆள், நல்ல டேலண்டான ஆள் அப்படி நினைக்கிற ஆளாக இருந்தால் ஆம் போடுங்க. இல்லை அப்படின்னு ஆளாக இருந்தால் இல்லை போட்டுருங்க. ஏன்னா இந்த இருபத்தஞ்சு கொஷின் நம்மள நம்மளே புரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து, நான் பணம் பணம் தொடர்பான இலக்குகளை அமைக்கும் போது அது நடக்கும் என்று உள் மனதில் நம்புகிறேன். அதாவது பணம் எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கோ வேணும் அப்படின்னு ஒரு கோல் வைக்கிறோம் அப்படின்னா அந்த கோல் வைக்கும் போதே அந்த நம்பிக்கையோடு வைக்கணும். நீங்கள் அப்படியே வைப்பீங்களா, இல்லை அது கொஞ்சம் கஷ்டம்தான்ப்பா அப்படின்னு வைப்பீங்களா? ஆமாம், இல்லை போடுங்க. பதினாறாவது கொஷின், நான் அவ்வப்போது மற்றவர்களுக்கு பணத்தையோ அல்லது பொருளையோ மகிழ்ச்சியுடன் தானமாக கொடுக்கிறேன். ரொம்ப முக்கியமான வேர்டு என்னன்னா மகிழ்ச்சியுடன். நீங்கள் கடன் கொடுத்தா கூட சரி, மகிழ்ச்சியோட கொடுக்குறீங்களா, தானம் கொடுக்கும்போது மகிழ்ச்சியோட கொடுக்குறீங்களா அப்படின்றத ஆமாம் இல்லை போடுங்க. அடுத்து பதினேழு, இது ரொம்ப முக்கியமான லாஸ்ட் ஒரு எட்டு கொஷின் வந்து ரொம்ப முக்கியம். நான் என் பணத்தை கவனமாக நிர்வகிக்கிறேன், வரவு செலவு கணக்கு போன்றவை. அதாவது வரவு செலவு, எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ செலவாகுதுன்ற டேட்டா உங்கள்கிட்ட இருக்கா? ஆமாம், இல்லை போடுங்க. அடுத்து, நான் எதிர்காலத்திற்காக அல்லது முதலீட்டிற்காக தவறாமல் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிக்கிறேன். நீங்கள் பணம் வந்து ஃபியூச்சருக்காக ஏதோ ஒரு கோல்டு சீட்டோ சேவிங்ஸோ பணத்தை பேங்க்ல போடுறதோ ஏதாவது ஒன்று பண்ணுறீங்களா? அடுத்து பத்தொன்பதாவது கொஷின், நிதி சுதந்திரத்தை அடைவதற்கான ஒரு தெளிவான திட்டத்தை நான் வைத்துள்ளேன். அதான் உங்கள் ஃபியூச்சர் கோல் என்ன, எவ்வளோ பணம் சம்பாதிக்க போகிறோம், எப்படி சம்பாதிக்க போகிறோம் அப்படின்ற பிளான் உங்கள்கிட்ட இருக்கா? இது ரொம்ப முக்கியமான கொஷினுங்க, பத்தொன்பதாவது கொஷின். யோசிச்சு பாருங்க, இதில் பெரிய டீப்பான அர்த்தம் இருக்குது அதில். அது ஒரு வீடியோவாக நம்ம போடலாம். அடுத்து இருபது, பணக்காரர்களாக இருக்கும் நபர்களுடன் எனக்கு பழகுறதுலையோ இல்லை பேசுறதுலையோ வசதியாக உள்ளது. ஏதாவது இப்படி கேட்கலாம், எப்படின்னா பணக்கார ஆளுங்களுக்கும் நமக்கு செட்டே ஆகாதுப்பா அப்படிங்கிற ஆளாக இருந்தால் இல்லை போடுங்க. பணக்கார ஆளுங்களாக இருந்தால் நான் அவங்கள்ட்ட போய் நல்லாவே பேசுவேன், ஈஸியாக அவங்க கூட ஜெல் ஆகிடுவேன் அப்படின்ற ஆளாக இருந்தால் ஆம் போடுங்க. அடுத்து, நிதி சார்ந்த புத்தகங்கள், கட்டுரைகள், வீடியோக்களை நான் தவறாமல் பார்த்து வருகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கனாலே நீங்கள் ஆமாம் அப்படி தான் போடணும். இருந்தாலும் உங்கள் மனசாட்சியில் கேட்டுட்டு நீங்கள் போடுங்க. அடுத்து, ஒரு பொருளை வாங்குவதற்கு முன் உண்மையில் அது எனக்கு தேவையா என்று யோசிப்பேன். சிம்பிளா இதுக்கு ஆமாம் இல்லை போடுங்க. பண விஷயங்களில் ஆலோசனை பெற அல்லது உதவி கேட்க நான் தயங்குவதில்லை. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். ஸோ ஃபினான்ஷியல் பற்றி டிசிஷன்ஸை நீங்களே எடுப்பீங்களா, இல்லை யார்கிட்டயாவது ஒரு ஒரு தடவை கலந்து ஆலோசிச்சுப்பீங்க அப்படின்னா ஆம் இல்லை போட்டுருங்க. இருபத்தி நாலு, என் வருமானத்தை அதிகரிக்கும் வழிகளை பற்றி நான் அடிக்கடி சிந்திக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ங்க அது. இதுக்கு ஆமாம் இல்லை போடுங்க.
அடுத்து இருபத்தஞ்சி, நான் ஒவ்வொரு மாதமும் என் நிதி இலக்குகளை பற்றி உறுதிமொழிகள் சொல்கிறேன். அதான் அஃபர்மேஷன்ஸ். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அஃபர்மேஷன்ஸ். ஸோ இப்போ எப்படி நம்ம ஆன்சரை கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு வந்து ஆம் அப்படிங்கிற பதில் அல்லது எஸ் அப்படிங்கிற பதில் எட்டு, ஜீரோலேருந்து எட்டுக்குள்ளே எட்டு ஆம் இருக்கான்னு பாருங்கள். உங்கள் மொத்தம் எத்தனை ஆம் இருக்குது, எத்தனை இல்லை இருக்குது, எத்தனை எஸ் இருக்குது, எத்தனை நோ இருக்குன்றதை பிரிச்சிருங்க. ஸோ ஜீரோ டு எட்டுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இன்னும் நான் கொஞ்சம் அட்டென்ஷன் கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு. ஒரு பதினாறு ஸ்கோருக்குள்ளே இருந்துச்சு, ஒம்போதுலேருந்து பதினாறுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆவரேஜான இல்லை ஒரு இப்போ தான் ஒரு டெவலப்மெண்ட்டு ஸ்டேஜில் நம்ம வந்துட்டுருக்கோம்னு அர்த்தம். பதினேழுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னாலே பணத்தை பற்றின பணத்தை ஈர்க்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவே ரெடியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதை நீங்கள் செயலில் இறங்குங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் தாங்க.